அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ரெண்டு கிராமில் வர தோடு ஜிமிக்கி nine one six Z M twenty two carat B I S ஹால்மார்க்கில் வர தோடும் ஜிமிக்கி ஃபேன்சி டாப்ஸும் ஜிமிக்கி தோடும் இதெல்லாம் பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே உங்களுக்கு வெயிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் எந்த மாடல் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாடலை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறோம். ப்ரைஸ் சொல்கிறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், நீங்கள் நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் செய்கூலி கிடையாதுங்க, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது, கம்மியான வேஸ்டேஜ் தான் கொடுத்துட்ருக்கோம். Beldex coin, crypto currency Beldex coin வந்து நம்ம ஷாப்பில் Salem S R T ஜுவல்லரியில் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பெல்டெக்ஸ் காயின் கொடுத்து வாங்குறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர், அதாவது யூடியூப் சப்ஸ்கிரைபர் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபரும் அவங்களுக்கு தரும். கிரிப்டோ கரன்சி கொடுத்து வாங்குறவங்களுக்கு யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கே நாங்கள் ஆஃபர் தரோம். அதுக்கும் மேலே டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் பெல்டெக்ஸ் காயின் வச்சுருந்து நகை வாங்குறவங்களுக்கு நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த தோடு பிடிக்குதோ, இது எல்லாமே nine one six Z M twenty two carat B I S ஹால்மார்க்கில் மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். லோ குவாலிட்டியில் செய்கிறது இல்லைங்க. Only A one quality, first quality மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே. ஃபினிஷிங் பாருங்கள். பல சப்ஸ்கிரைபர் கேட்குறது வந்துன்னா தோடில் வந்து கல் இல்லாமல் கேட்குறாங்க. இதில் தோட்லேயே நிறையா பாருங்கள், கல் இல்லாமல் தான் வச்சுருக்கோம். கல் ஒரு கல் ரெண்டு கல் இருக்கும். மோஸ்ட்லி கல் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. மோஸ்ட்லி கல் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஜிமிக்கி தோடு பாருங்கள், ரெண்டு கிராம் எண்பது மில்லி தான். ஆனால் தோடு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் கேர்ள்ஸு, காலேஜ் கேர்ள்ஸு அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கும் பிடிக்குது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா, நம்ம லேடி சப்ஸ்கிரைபர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். இது ரெண்டு கிராம் வெயிட்டில் இருக்கிற வீடியோஸை இப்போ காட்டுறோம். உங்களுக்கு என்னென்ன தோடு வேணும்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஒவ்வொரு டைமும் உங்கள்கிட்ட கேட்குறதா நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது கவரில் பண்ணி வச்சதுனால இது இந்த மாதிரி இருக்குது. ரெண்டு கிராம் இருபது மில்லி. நாங்கள் எல்லாமே கவர் பண்ணி தாங்க வச்சுருக்கோம். ஏன்னா ஒருத்தர் தொடுறாங்க அப்படின்னா, தொட்டு தொட்டு பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட் விழுந்தாலுமே ஃபினிஷிங் வந்து மாறும். அதனால் நாங்கள் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா வந்ததுலேருந்து நகையை தொட்டு பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணி வச்சிட்டோம். பாருங்கள், ரெண்டு கிராம் நாற்பது மில்லி, ரெண்டு கிராம் அறுபது மில்லி. இது எல்லாமே வெயிட்டுங்க. பல பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இது அமௌண்ட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. அமௌண்ட் இந்த இந்த அமௌண்ட்டுக்கெல்லாம் தோடு தங்கம் வராதுங்க. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி கோல்டு ரேட் ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய் இருக்குது. வெள்ளி வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் இருக்குது. வெள்ளி நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, ஒன்லி வெள்ளி ரேட் மட்டும்தான். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப் வந்து சேலத்தில் இருக்குது. நாம் கொடுக்குறது எல்லாமே சேலம் வெள்ளி. சேலம் வெள்ளிங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஃபேமஸ் தான். சேலம் வெள்ளிங்கிறப்ப ஃபஸ்ட் குவாலிட்டி வெள்ளி மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். ஹால்மார்க் வெள்ளி. இப்போ வெள்ளியிலே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஹால்மார்க் போட்டு தான் கொடுக்குறோம். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று காட்டுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது குங்குமச்சிமிழ். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு கிராம் தொண்ணூறு மில்லி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஆல்மார்க் போட்டு கொடுக்குறோம். அதாவது வந்து தங்கமும் சேல் பண்ணுறோம், வெள்ளியும் சேல் பண்ணுறோம். இதில் பாருங்கள், ஆல்மார்க் போட்டுருக்கு பாருங்கள். வெள்ளியிலே நாங்கள் ஆல்மார்க் போட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி வெள்ளி மட்டும் தான் கொடுக்குறோம். ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் சொல்கிறத விட நீங்களும் பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். எல்லாமே இருக்குது. கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு, பவுலு, டம்ளர், ஸ்பூனு எல்லா நகையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வெள்ளி நகைகள் அவைலபிளாக இருக்குது. இப்போ தங்கத்துக்கு வந்துடலாம். ரெண்டு கிராம் நூற்றறுபது மில்லி, ரெண்டு கிராம் இரநூத்தொண்ணூறு மில்லி. இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோவில் காட்டுறது மட்டும் இல்லை, இன்னும் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பார்த்து வாங்கினாலும் ஆன்லைனில் பார்த்து வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட கேட்குறது, நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க. நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எங்கள் நம்பர் வந்து கீழே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் எங்களுக்கு மென்ஷன் பண்ணிவிடுங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேமை எங்கள் ரிஜிஸ்டரில் நாங்கள் என்ட்ரி பண்ணிவிடுவோம். அப்படி உங்கள் நம்பரை நாங்கள் சேவ் பண்ணிட்டோன்னா யூடியூப் வீடியோவில் காட்ட முடியாத ஸ்டேட்டஸை நாங்கள் டெய்லியும் ஸ்டேட்டஸில் போட்டுட்ருக்கோம். யூடியூப்பில் வந்து சொல்ல முடியாத ஆஃபர்ஸை டெய்லியும் நாங்கள் ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் ஸ்டேட்டஸில் பார்க்கலாம். ஸ்டேட்டஸில் பார்க்குறப்ப அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஓப்பனாக நாங்கள் யூடியூப் வீடியோலையும் சொல்லவும் முடியாது. ஸோ ஸ்டேட்டஸில் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தங்கத்துக்கு செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரம் கிடையாது. யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு பெல்டெக்ஸ் கிரிப்டோ கரன்சி காயினை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. யூடியூப் சப்ஸ்கிரைபரோட கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளி எடுத்திங்கன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது. நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எங்கள் நம்பரை Salem S R T jewellery நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கிறவங்களுக்கு ஸ்டேட்டஸில் டெய்லியும் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம், இமேஜஸ் அப்லோட் பண்ணுறோம். அவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எந்த மாடல் உங்களுக்கு பிடிக்குதுனாலுமே அந்த மாடலை எங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் சேவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணால் தான் நாங்கள் எங்கள் ரிஜிஸ்டரில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டை என்ட்ரி பண்ணிக்க முடியும். வீடியோ ரொம்ப பா வீடியோ பார்த்த வரைக்கும் ரொம்ப நன்றிங்க. கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏதாவது குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். நிறைய இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். எப்பயுமே நாங்கள் சொல்கிறது தான், யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அந்த ஆஃபரை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ஜுவல்ஸ் வேணுனாலும் அடுத்தடுத்து கமெண்ட்டில் கேளுங்க. வாட்ஸ்அப்லேயும் வந்து கேளுங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டாலுமே உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் செப்பரேட்டாக உங்களுக்கு தனியாக அனுப்புவோம். ஸ்டேட்டஸ்லேயும் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். எங்கள் ஸ்டேட்டஸ்லேயும் அந்த ஸ்டேட்டஸ்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். குற்றம் குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்தால் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு, கொலீக்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you, thank you.